அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று ஏகதேசமாக மழை சற்று குறைந்துள்ளது. முற்றிலும் மழை குறைந்து இன்றே வெயிலடிக்க ஆரம்பித்துள்ளது. எனவே தக்காளி இதற்கு மேல் சற்று ஆர்வாசியாக வரும் என எதிர்பார்க்கலாம். இன்று
ஒட்டுப்பள்ளி மார்க்கெட் அன்குவாலிட்டி பொடி ரகங்கள் நூறு ரூபாய்க்கு உள்ளும், இரண்டாவது ரகம் நூறு முதல் நூற்றி ஐம்பது அறுபது வரையும், இரண்டாவது ரகம் இருநூறு இருநூற்றி இருபது வரையும், டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக இருநூற்றி ஐம்பது ரூபாயும் விற்றுள்ளது. மதனப்பள்ளி எடுத்துக்கொண்டால்
இருபத்தி எட்டு கிலோ கொண்ட பெரிய கிரேடு
இருநூற்றி ஐம்பதுக்குள் பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், குவாலிட்டி தக்காளி இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூறு முந்நூற்றி இருபது வரையும், ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி முந்நூற்றி இருபது வரை நானூறு நானூற்றி இருபது வரையும், அதிகபட்ச விலையாக நானூற்றி ஐம்பது நானூற்றி எழுபது ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் அன்குவாலிட்டி தக்காளி நூறு நூற்றி இருபது உள்ளையும், இரண்டாவது ரகம் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது வரையும், முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு முந்நூற்றி இருபது ரூபாய் வரையும், அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அதேபோல் ஒசூர் மார்க்கெட் பெரிய கிரேடு இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட லெவல் கிரேடின் விலை
அன்குவாலிட்டி பொடி தக்காளி இருநூற்றி ஐம்பது ரூபா வரையும், முந்நூறு ரூபாய்க்கு மேல் நானூறு நானூறுரூவா வரை இரண்டாவது ரக தக்காளியும், நானூற்றி ஐம்பது ரூபா வரை நானூற்றி எழுபது எண்பது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ஐநூறு ரூபாயும் விற்றுள்ளது. அதேபோல் பாலக்கோடு மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி இருபது ரூபா வரை விற்றுள்ளது என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம்.
மழை நின்று விட்டதால் அனைத்து மார்க்கெட்டுக்கும் இன்று தக்காளி வரவு சற்று அதிகமாக தென்படுவதால் விலையும் சற்று குறைவாகவே அனைத்து மார்க்கெட்டும் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறியவும்.
கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு நம்பர் ஒன் குவாலிட்டி பெஸ்ட் வாங்கலாம். பெரிய கிரேடு தமிழகத்திற்கான கலர் தக்காளி, பெருவெட்டு தக்காளி. பார்சல் குவாலிட்டி ஆனால் பெரிய கிரேடுக்கு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறநூறு ரூபாய் வரை வரும் என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.